வணக்கம். வருகின்ற ஜூன் மாதம் மாநகர போக்குவரத்து கழகத்தின் தனியார் மூலமாக மின்சார பேருந்துகள் இயக்கப்பட உள்ளது. அதற்கான ஏற்பாடுகளை தமிழக அரசாங்கம் உலக வங்கியுடன் ஒரு ஒப்பந்தத்தை மேற்கொண்டு ஒரு முதல் கட்டமாக ஒரு அறுநூத்தி ஐம்பது பேருந்துகள் என்பது சென்னை நகரத்தில் இயக்கப்பட இருக்கிறார்கள். நாங்கள் இந்த பிரச்சாரத்தில் என்ன சொல்ல வரோம்னா, சென்னை நகரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இருபத்தெட்டு லட்சம் பயணிகள் என்பது தினசரி மாநகர போக்குவரத்துல பயணம் செய்து கொண்டு வருகிறார்கள் என்பதை நாங்க சொல்லல, உலக வங்கி கணக்கெடுத்திருக்கிறாங்க.
நோட்டீஸ் நோட்டீஸ்
அந்த உலக வங்கி கணக்கெடுத்து மாநகர பெருநகர மாநகர சென்னையில மாநகர போக்குவரத்து கழகத்துல ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஒரு ஐம்பத்தைந்து லட்சம் பயணிகள் என்பது தினசரி பயணம் செய்வார்கள். அதற்கு இன்றைய தினம் மாநகர போக்குவரத்துல இயக்கக்கூடிய மூவாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி மூணு பேருந்துகள் என்பது போதாது. ஐம்பத்தைந்து லட்சம் பயணிகள் பயணம் செய்யணும்னா ஒரு ஏழாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி எட்டு பேருந்து சென்னை நகரத்துக்கு தேவை சொல்லி உலக வங்கி சொல்லி கொண்டிருக்கிறார்கள்.
நோட்டீஸ் நோட்டீஸ் வைங்க. அப்படியே நோட்டீஸ் வைங்க. அப்படியே கொடுக்குற மாதிரி வீடியோ எடு.
இப்ப தமிழக அரசாங்கம் உலக வங்கியின் ஒப்பந்தம் போட்டு எங்களால ஏழாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி எட்டு பேருந்து ஓட்ட முடியாது, அதனால எங்களால முடியாது, உலக வங்கி நீயே இயக்கு, நீங்க என்ன கட்டளை இட்டாலும் அந்த கட்டளை நாங்க ஏத்துக்கிறோம் என்ற அடிப்படையில் தமிழ்நாடு அரசாங்கம் உலக வங்கியுடைய கட்டளைகளை ஏற்றுக்கொண்டு தனியார் மூலமாக பேட்டரி பஸ்ஸை சென்னை நகரத்தை இயக்க போறாங்க.
இங்கேருந்து போகிறோம்
இப்ப நாங்க மக்கள் கிட்ட ஏன் இந்த பிரச்சாரத்தை பண்ணணும்னு முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கங்க. தனியார் பஸ் சென்னை நகரத்தில் இது வரைக்கும் இல்ல. ஐம்பது ஆண்டுகள் வரலாற்றுல சென்னை நகரத்தில் தனியார் பேருந்து என்பது இயக்கமே இல்லை. எனவே மக்கள் என்பது இலவசமாக இன்றைய தினம் மாணவர்கள் பயணம் பயணம் செய்கிறாங்க. இன்னைக்கு ஏழை எளிய குடும்பத்துல அந்த குடும்பம் முன்னேற்றம் அடையுதுன்னா அந்த குழந்தைகளுடைய கல்விதான், கல்விதான் மூலதனம்.
இங்கே வந்துடும்.
அந்த கல்வி செலவிற்கு அவர்கள் வந்து அந்த குடும்பத்துல பராமரிக்க முடியல. அவர்களுக்கு போக்குவரத்து என்பது இலவசமா இருக்க நல்ல கல்லூரிக்கு போறாங்க, நல்ல பள்ளிக்கு போறாங்க, அதன் மூலமா அந்த குடும்பம் மேம்படுது.
அதான் அப்படிதான் அப்படிதான் எடுக்கிறேன்.
அதே போல இன்றைய தினம் சென்னை நகரத்துல இலவசமாக மகளிருக்கான இலவச பயணம், முதியோருக்கான இலவச பயணம், அதே போன்று வந்து பாத்தீங்கன்னா மாற்றுத்திறனாளி இலவச பயணம், இப்படி ஒரு பல்வேறு வகையில இன்னைக்கு இந்த மக்களுக்கு பெரிய அளவுல போக்குவரத்துக்காக சேவை செய்து கொண்டு வருகிறது. அப்போ தனியார் மூலமாக அந்த பேருந்து இயக்குனா, மின்சார பேருந்து இயக்குனா, நான் முன்னால சொன்னக்கூடிய மாணவர்களுக்கு பயண சலுகை இருக்குமா, பெண்களுக்கான பயண சலுகை இருக்குமா, முதியோருக்கு பயண சலுகை இருக்குமா, இல்ல மாற்றுத்திறனாளிக்கு பயண சலுகை இருக்குமா? நிச்சயமாக அந்த பயண சலுகை என்பது அந்த தனியார் மூலம் இயக்கக்கூடிய எம்டிசி போர்டு இருக்கும், ஆனா பஸ் தனியார்.
அதுல இருக்காது. அதனாலதான் நாங்க மக்களை சந்திக்கிறோம். இந்த அரசாங்கம் பொது போக்குவரத்தாக இருக்கக்கூடிய சென்னை நகரத்தில் தனியாரை உள்ள விடுறாங்க. தனியாரை உள்ளே விட்டால் மக்கள் பாதிப்பாங்க. நாங்க இன்னொரு மேல சொல்றோம், இன்னைக்கு இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு கொடுப்போம் இந்த அரசாங்கம் சொல்லுது. நாலு வருஷம் எந்த குடும்பத்திலையும் இளைஞர்களுக்கான அரசு வேலை கொடுக்கல. இப்ப போக்குவரத்துக்காக தான் இவ்வளவு காலமா நிரந்தரமான வேலை இருந்தது. பத்தாவது படிச்சவங்க, எட்டாவது படிச்சவங்க டிரைவர் வேலைக்கு போலாம், பத்தாவது படிச்சவங்க கண்டக்டர் வேலைக்கு போலாம், ஐடிஐ முடிச்சவங்க டெக்னிக்கல் வேலைக்கு போலாம். இப்ப இந்த வேலையை இந்த பஸ், புது பஸ் அரசு இயக்காம தனியார் மூலமா இயக்குனா எல்லாமே கான்ட்ராக்ட் தான். இன்னைக்கு கான்ட்ராக்ட்ல எல்லா தொழிலாளியும் இன்னைக்கு உழைப்பாளி வர்க்கம் என்பது சுரண்டப்பட்டு வருது.
பர்மிஷன் சொன்னீங்களா?
சம்பளம் வந்து குறைந்தபட்ச கூலி சட்ட உயர்வு இல்ல, போனஸ் இல்ல, வாரத்துக்கு ஒரு நாள் வார ஓய்வு இல்ல.
இல்லை, எதுவும் சொல்ல, ரெண்டு நிமிஷம் பேசிட்டு போய்டும், அவ்வளோ. மீட்டிங்கில் அவ்வளோ.
அப்படி மொத்த சமுதாயத்திற்கான அறுபத்தி ஒன்பது பர்சன்ட் இடஒதுக்கீடு அடிப்படையில் இன்னைக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இந்த அறுநூத்தி ஐம்பது தனியார் மினி மின்சார பேருந்து வந்துச்சுன்னா இடஒதுக்கீடு வேலை வாய்ப்பு கிடைக்குமா? அப்ப இடஒதுக்கீடுக்கு ஒரு கேள்விக்குறி என்பது ஏற்படுது. அதனாலதான் நாங்க இந்த பிரச்சாரத்தை இளைஞர் மத்தியில பண்றோம், மக்கள் மத்தியில பண்றோம், பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்கள் மத்தியில பண்றோம். உங்களுக்கான வேலை வாய்ப்பு பறி போயிடும், உங்களுக்கான நிரந்தர வேலை பறி போயிடும், உங்களுக்கான இலவச பயணம் பறி போயிடும். அந்த அடிப்படையில அரசாங்கம், தமிழக அரசாங்கம் வேர்ல்டு பேங்க் ஒப்பந்தப்பட்டது ரத்து பண்ணி மாநகர போக்குவரத்து கழகமே நீங்க இயக்கணும். அப்படி இயக்கும் போதுதான் இளைஞருக்கு நிரந்தரமான வேலை வாய்ப்பு கொடுக்க முடியும், ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திற்கான இடஒதுக்கீடு கிடைக்கும். அந்த அடிப்படையில இந்த அரசாங்கம், தமிழக அரசாங்கம் போக்குவரத்து கழகம் மூலமாக பொதுத்துறை நிறுவனமாகவே இந்த பஸ்ஸை இயக்கணும் என்ற கோரிக்கையை நாங்கள் இந்த நேரத்தில் பிரச்சாரம் பண்றோம். மக்கள் பார்க்கக்கூடிய மக்கள் உங்களுடைய கருத்துக்களை இந்த அரசின் கவனத்திற்கு செவிக்கு கொண்டு போங்க. எப்படி என்று இந்த நேரம் மினி பஸ் சென்னையில முழுமையாக தனியார்னு சொல்லும் போது அரசாங்கம் இப்போ நூறு பஸ் வாங்க போறோம்னு சொல்ற மாதிரி, இதே போன்று உங்களுடைய கருத்துக்கள் இந்த அரசாங்கத்தை எதிர்த்து அரசு பொது போக்குவரத்து இயக்கணும்ன்ற மூலமா உங்க கருத்துக்கள் வரும்போது நிச்சயமாக சென்னை நகரத்துல அர மாநகர போக்குவரத்து கழகம் மூலமா தான் மின்சார பேருந்து இயக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். அது போன்ற ஒரு கருத்துக்களை நீங்கள் அரசாங்க கவனத்தில் கொண்டு போங்க. அதற்கான பிரச்சாரத்தை நாங்கள் செய்து கொண்டு வருகிறோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த பிரச்சாரத்திற்கான தலைமை தாங்கி நடத்தி கொண்டு இருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி என்று முடி- முடி- நிறைவு.